ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Abin. Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 2025 மாடலோட aprila tuno 457 அப்படிங்கிற ஒரு பைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பைக்கோட ப்ரைஸ் என்ன, எப்போ லான்ச் ஆக போகுது, என்னென்ன ஸ்பெக்கு கொடுத்துருக்காங்க, எப்படியெல்லாம் இருக்க போகுது, அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 மாடல் aprila tuno 457 அப்படிங்கிற பைக் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கோட இன்ஜின் பார்த்திங்கன்னா 457 cc parallel twin cylinder engine தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கோட பவர் பார்த்திங்கன்னா 47 ஹார்ஸ் பவரும் 43.5 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் இந்த பைக்கால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பைக்கில் குவிக் ஷிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. சஸ்பென்ஷன் பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரண்டில் வந்து யூஎஸ்டி டெலஸ்கோபிக் ஃபோர்க்ஸும் ரியரில் வந்து பார்த்திங்கன்னா மோனோ சாக்கப்சரும் தான் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இந்த பைக்கில் பிரேக்கிங்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சிங்கிள் டிஸ்க் பிரேக்கும் வித் டியூயல் சேனல் ஏபிஎஸோட கொடுத்துருக்காங்க. 17 இன்ச் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பைக் வந்து எந்தெந்த பைக்ஸ்க்கெல்லாம் ரைவலாக வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா Yamaha MT-03, KTM 390 Duke இந்த பைக்ஸுக்கெல்லாம் ரைவலாக தான் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு அப்ரிலா சொல்கிறாங்க. இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் தான் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் இருக்குது, LED tail lamps, LED indicators. அப்புறம் பார்த்திங்கன்னா TFT display, Bluetooth connectivity, turn by turn notification அப்படி நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 450 cc பைக்குன்னு சொல்லலாம். இந்த பைக் எப்போ லான்ச் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2025 இந்த இயரில் லான்ச் ஜான்வரியில் இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மே அந்த ரேஞ்சுக்குள்ளே இந்த பைக்கை கண்டிப்பாக லான்ச் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி லான்ச் ஆகுது, எப்படி என்னென்ன ஃபீச்சர்ஸோட லான்ச் ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு பைக் கண்டனில் சந்திக்கலாம். பாய்.